உண்மையான தாம்பத்தியத்தை பத்தி புரிய வைக்கிறதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டுட்டு வந்திருக்க கதை வித்தியாசமாவும் இருக்க போது, அதே சமயத்துல ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருக்க போகுது. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அது ஒரு மாலை நேரம். அரசர் ராஜேந்திரனும் அரசி நந்தினி தேவிக்கும் இடையே ஒரு காரசாரமான உரையாடல் போயிட்டு இருந்துச்சு. அது கணவன் மனைவிக்கிடையே உண்மையான தாம்பத்தியம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி இருந்துச்சு. அரசர் ராஜேந்திரன் தன் மனைவியை பார்த்து, தேவி, உண்மையான தாம்பத்தியம் என்பது கணவனிடும் கட்டளைகளை மனைவி நிறைவேற்றுவது. இதை புரியும்படி கூற வேண்டும் என்றால் கணவனின் தேவைகளை பூர்த்தி செய்வதே மனைவியின் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். இந்த கட்டுப்பாடான வாழ்க்கைதான் உண்மையான தாம்பத்தியம் அல்லவா அப்படின்னு தன் மனைவியை பார்த்து கேட்டதும், மன்னா, தாம்பத்தியம் என்பது ஒருவரை ஒருவர் கட்டுப்படுத்துவதல்ல, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும் சமமாக மதிப்பதும். என் கருத்துப்படி அந்யோன்யம் என்பது மனப்பூர்வமான சுதந்திரம். இதுதான் உண்மையான தாம்பத்தியம் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு அரசி தன்னோட கருத்துக்களை முன்வைக்க இருவருடைய கருத்துக்களும் ஒத்து போகாம அந்த விவாதம் முடிவற்றதா நின்னுச்சு. தங்களுடைய கருத்து தான் சரின்னு இருவருமே ஊர்ஜிதமா இருந்தாங்க. அரசர் தன்னோட கருத்து தான் சரிங்கிறத நிரூபிக்க உடனடியா ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. இந்த நாட்டில் உண்மையான அந்யோன்ய தாம்பத்தியம் என்றால் என்னவென்று நிரூபிக்கும் தம்பதிக்கு இந்த நாட்டின் மிகப்பெரிய பொக்கிஷத்தை பரிசாக அளிப்பேன். அவர்களுக்கு பல சவால்கள் கொடுக்கப்படும். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களது வாழ்க்கை தத்துவமே சிறந்ததாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு அரசர் வெளியிட்ட இந்த அறிவிப்பு நாடெங்கும் பரவ ஆரம்பிச்சது. பல்வேறு தம்பதிகள் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வத்தோட வந்தாங்க. ஆனா அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு இளம் தம்பதி தான் இந்த கதையோட உண்மையான நாயகர்கள். போட்டியுடைய முதல் சவால் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஒரு இரவின் இருளில் ஒளியோ பேச்சோ இல்லாமல் இருவரும் சேர்ந்து ஒரு மண் வீட்டை அமைக்க வேண்டும். இப்படிதான் அந்த முதல் சவால் தொடங்குச்சு. இருள் சூழ்ந்த இடம், மண், கற்கள், நீர், வைக்கோல்னு வீடு கட்ட தேவையான அனைத்து பொருட்களும் அந்த போட்டி நடக்க இருந்த இடத்துல குவிச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த சவாலுடைய முக்கியமான நோக்கமே மௌனத்தின் மத்தியில இவர்களுடைய மன ஒற்றுமையும் பரஸ்பர அன்பையும் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்துறது. சில தம்பதிகள் போட்டியை கேட்டதுமே அதுல கலந்துக்காம பின்வாங்க, சிலர் அந்த போட்டியில ரொம்ப ஆர்வத்தோட கலந்துக்கிறாங்க. அதுல இளவன் மங்கைங்கிற இளம் தம்பதியும் கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய சொந்த வீடு எப்படி இருக்கணுங்கிற தங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் பத்தி ஏற்கனவே பேசியிருந்திருப்பாங்க. அதனால இந்த சவால் அவங்களுக்கு ஒரு கடினமான சவாலா இல்ல. இளவன் சுவர்கள் அமைக்க தேவையான கற்களை அந்த இருளைய தடவி பொறுமையோட சேகரிக்கிறான். அதே நேரத்துல மங்கை களிமண் கலவையை உருவாக்குறதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தா. பேச முடியல, பார்க்க முடியலனாலும் தன் கணவன் கற்களை அடுக்கிக்கிட்டு இருந்த சத்தம் கேட்டதும் மங்கை களிமண் கலவை தயாரானதை உணர்த்த அவ கைகளை லேசா அந்த கலவையில தட்டி செய்கை செஞ்சா. அதை புரிஞ்சுகிட்ட கணவன் தன்னோட வேலையை ஆரம்பிக்க மனைவியும் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க ஆரம்பிச்சா. கணவன் தடுமாறும் போது மனைவியும், மனைவி தடுமாறும் போது கணவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவும் உதவியாவும் இருந்தது. நான் உனக்காக இருப்பேன், நீ தவறினால் அதை சரி செய்வேன்.
அப்படிங்கிற அன்பின் வெளிப்பாடா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா சுவர்களும் எழும்ப ஆரம்பிச்சது. மேல் பகுதிக்கு மண் கொண்டு போக இளவன் கொஞ்சம் உயரமா ஏற வேண்டி இருந்துச்சு. அதை புரிஞ்சுகிட்ட மனைவி ஒரு பெரிய கல்லை தடவி இழுத்து வந்தா. தன் கணவனுடைய கால் வைக்கும் இடத்துக்கு பக்கத்துல வச்சா. இப்போ இளவனும் ரொம்ப சுலபமா அந்த கல் மேல ஏறி உயரத்துக்கு போனான். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்கூட்டியே சிந்திச்சு செயல்படுற மன ஒற்றுமையோட வெளிப்பாடா இருந்துச்சு. இப்படி ரெண்டு பேருமே ஒன்னா செயல்பட்டு தங்களுடைய கனவு வீடு போல ஒரு சிறிய வீட்டையும் கட்டி முடிக்கிறாங்க. இருவருமே ஒருத்தர் கையை இன்னொருத்தர் பிடிச்சபடி நாம் இருவரும் சேர்ந்து ஒரு பாதுகாப்பான கூட்டை உருவாக்கி விட்டோம் அப்படின்னு மௌன மொழியில ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. அதிகாலையில விளக்குகள் ஏற்றப்பட்டு அங்க கட்டப்பட்டிருந்த வீடு முழுவதும் அரசர் அரசி முன் காட்டப்பட்டுச்சு. அதுல ரொம்பவும் பிரத்யேகமான முறையில கட்டப்பட்டிருந்தது இளவன் மங்கை உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டிய அந்த மண் வீடு தான். அதை கண்ட அரசர் ராஜேந்திரனோ, இவர்கள் கட்டியது மண் வீடு மட்டுமல்ல, தங்கள் மன ஒற்றுமையும் பரஸ்பர அன்பின் வெளிப்படையான அரண் அப்படின்னு தன்னோட கருத்தை முன் வச்சதும் பேச்சும் மொழியும் இல்லாத போதும் இவர்களின் கரங்கள் ஒன்றோடு ஒன்று நம்பி செயல்பட்டன. உண்மையான தாம்பத்தியம் என்பது இந்த மௌன பிணைப்பில் தான் ஒளிந்துள்ளது. ஒருவர் குறையை மற்றவர் நிறைவு செய்ததும் இங்கே தெளிவாக தெரிந்தது. இந்த போட்டியின் மூலம் இளவன் மற்றும் மங்கையின் தாம்பத்தியம் நம்பிக்கை மற்றும் பரஸ்பர அன்பின் தூணில் கட்டப்பட்டுள்ளது என்பது அரண்மனை உணர்ந்து கொண்டது அப்படின்னு தன்னோட கருத்துகளையும் அரசி முன்வைக்க அந்த போட்டியின் வெற்றியாளரா இளவன் மற்றும் மங்கை தம்பதி தேர்வு செய்யப்படுறாங்க. முதல் சவால்ல மன ஒற்றுமையை நிரூபித்த இந்த தம்பதி இப்போ கடினமான இரண்டாவது சவாலை எதிர்கொள்ள தயாரா இருக்காங்க. அரசி முன் வந்து அங்க இருக்க போட்டியாளர்களை பார்த்து, இப்போது உண்மையான அன்பின் ஆழத்தை நாங்கள் சோதிக்க போகிறோம். இது உங்களுக்கான இரண்டாவது சவால். இரண்டு நாட்கள் தொலைதூர கிராமத்தில் தனித்தனியே இருக்க வேண்டும். அங்கே ஒவ்வொருக்கும் இரண்டு கடினமான பணிகள் காத்திருக்கும். அவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்களே தேர்ந்தெடுத்து அந்த வேலையை சரியாக முடித்த பிறகுதான் திரும்ப வேண்டும் அப்படின்னு போட்டியை பத்தி அறிவிச்சதும் தம்பதிகளும் ரொம்ப ஆர்வத்தோட அந்த போட்டியில பங்கேற்கிறாங்க. அதுல இளவனுக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு வாய்ப்புகள். முதல் வாய்ப்பு, பாறைகள் நிறைந்திருக்கும் ஒரு பெரிய வயல்ல பாதி நிலத்தை உழுது நீர் பாய்ச்சும் வகையில களிமண் கரைகளை சரியா அமைக்கணும். அப்படி அந்த வேலையை சரியா செஞ்சுட்டா அந்த வயல் அந்த நபருக்கே பரிசா வழங்கப்படும்னு இருந்துச்சு. அடுத்து இரண்டாவது வாய்ப்பா, பழுதடைந்த ஒரு பழைய நூலகத்தை முழுவதுமா சுத்தம் செஞ்சு சீரமைச்சு படிக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான தளவாடங்களை நிறுவனுங்கிறது தான். இதை கேட்ட இளவனுடைய மன ஓட்டம் இப்படிதான் இருந்துச்சு. அவன் இரண்டு பணிகளையும் ஆராய்ந்தான். விவசாய பணி அவனுக்கு மிகவும் பிடிச்சது. அதிலையும் அந்த வயலை பரிசா வெல்லும் வாய்ப்பு கூட இருந்துச்சு. ஆனாலும் அவன் அந்த வாய்ப்பை தேர்ந்தெடுக்கல. அதுக்கு பதிலா இப்படி யோசிச்சான், எனக்கு விவசாயம் பிடிக்கும், ஆனால் அதை பரிசாக பெறுவது என்னுடைய சுயநலம். என் மங்கை, அவளுக்கு படிப்பில் இருக்கும் ஆர்வம் வேறு யாருக்கும் இல்லை. அழுக்கடைந்த இந்த நூலகத்தை பார்த்தால் அவள் மனம் வாடும். அவள் படிப்பதற்காக நான் இந்த நூலகத்தை புதுப்பித்தால் அது அவளுக்கு நான் அளிக்கும் மிகப்பெரிய பரிசு அப்படின்னு யோசிச்சபடி தன் மனைவிக்காக அந்த நூலகத்தை புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுறான். இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு புதிய ஒளிய அந்த நூலகத்துக்கு கொண்டு வந்தான். அவனுக்காக இருந்த வயல் அப்படிங்கிற வாய்ப்பை அவன் துளியும் சிந்திக்கல. இது அவன் தன் மனைவி மேல வச்சிருக்க பாசமும் அவ விருப்பத்துக்கு மதிப்பு கொடுக்கும் உயர்ந்த குணத்தையும் உணர்த்துச்சு. அடுத்ததா மங்கைக்காக கொடுக்கப்பட்டிருந்த இரண்டு வாய்ப்புகள். முதல் வாய்ப்பா அந்த கிராமத்துல இருந்த பழமையான கிராம சிற்பங்களை செதுக்கி புதுப்பிக்கிறது. அடுத்த வாய்ப்பு கரடு முரடான கற்கள் நிறைந்த வறண்ட நிலத்தின் ஒரு பகுதியை நீர் தேங்கும்படி சமன்படுத்தி அதுல விவசாய பாத்திகளை மிக துல்லியமா அமைக்கிறது. மங்கைக்கு சிற்ப கலையில நுணுக்கமான ஆர்வம் இருந்துச்சு. சிற்பங்களை செதுக்கி புதுப்பிக்கிறது அவளுக்கு ரொம்ப எளிமையான வேலை. ஆனா அவ ஒரு கணம் தன் கணவனுடைய முகத்தை நினைச்சு பார்த்தா. தன் கணவனுக்கு விவசாயத்துல மிகுந்த ஆர்வம் இருக்கிறத உணர்ந்து அந்த கடினமான இரண்டாவது வாய்ப்பை தேர்வு செஞ்சா. மண்வெட்டிய தன் மென்மையான கைகளால எடுத்து அந்த கரடு முரடான வறண்ட நிலத்தை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சா. நிலத்துல பாத்திகள் அமைச்ச முன் அனுபவம் எதுவுமே இல்லைன்னாலும் தன் கணவன் இதை பத்தி தன்கிட்ட சொன்ன விஷயங்களை சேகரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சரியான முறையில பாத்திகளை அமைக்க ஆரம்பிச்சா. இரண்டு நாட்களுக்கு பிறகு தம்பதி அரண்மனைக்கு திரும்ப அரசர் இளவனை பார்த்து, நீ எதற்காக விவசாய நிலத்தை விட்டு நூலகத்தை தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு தன்னோட கேள்வியை முன்வைக்க, இளவனும் அரசரை பார்த்து, அரசே, எனக்கு வயலை விட என் மனைவி படிக்கும்போது வரும் ஆனந்தமே மிக பெரிய பரிசு அப்படின்னு தன்னோட பதில சொல்றான். அடுத்ததா அரசி மங்கைய பார்த்து, நீ எதற்காக சிற்பக்கலையை விட்டு சிரமமான நிலப்பாத்தி அமைக்கும் வேலையை தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டதும் மங்கை அரசிய பார்த்து, அரசியாரே, எனக்கு சிற்பக்கலையில் ஆர்வம் அதிகம்தான். அது எனக்கு மன நிறைவான வேலை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எனக்கு பிடித்த இந்த சிற்பக்கலையை விட என் கணவர் விவசாயம் செழிப்பதை பார்த்து அடையும் நிம்மதியே மிக பெரிய பரிசு. அவர் ஆசைக்கு முன் எனது ஆசை ஒன்றும் பெரிதல்ல அப்படின்னு உணர்வு பூர்வமான ஒரு பதிலையும் கொடுக்கிறா. இந்த தம்பதியோட பதில்களை கேட்ட அரசரும் அரசியும் ஒருத்தருடைய முகத்தை மற்றொருவர் பார்க்க அவங்களுக்குள்ள இருந்த கேள்விக்கான பதிலும் அந்த நொடி பொழுதுல கிடைக்குது. அரசி அந்த தம்பதியை பார்த்து, இளவன், நீ நூலகத்தை தேர்ந்தெடுத்தாய், ஆனால் அது உனக்கான வாய்ப்பை விட்டு கொடுத்தது. மங்கை, நீ பாத்தி அமைத்தாய், ஆனால் அது உனக்கான ஆசையை தியாகம் செய்தது. அதையடுத்து அரசரும், உண்மையான தாம்பத்தியம் இதுதான். இருவரும் தனித்தனியே இருந்த போதிலும் அவர்களுடைய மனங்கள் ஒன்றிணைந்து எனக்கான வாய்ப்பையும் விருப்பத்தையும் விட்டு கொடுத்து நீ விரும்பியதை நான் செய்கிறேன் என்று ஒரே முடிவை எடுத்துள்ளன. இது வெறும் விட்டு கொடுப்பு மட்டுமல்ல, ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் அன்பின் உச்சக்கட்ட சரணடைவு. உங்களுக்குள் மனம் ஒன்றுபட்டு உங்கள் துணையின் விருப்பத்திற்காக செயல்பட்டது. சரி, அடுத்ததாக இறுதியாக ஒரு சவால் இருக்கிறது. முதல் சவாலில் உங்கள் ஒற்றுமையை பார்த்தோம். இரண்டாவது சவாலில் ஒருவருக்கொருவர் நீங்கள் செய்த தியாகத்தை பார்த்தோம். மூன்றாவது சவால் உங்களுக்குள் இருக்கும் பரஸ்பரத்தை வெளிப்படுத்த போகிறது. ஒருவருக்கொருவர் நீங்கள் கொடுக்கும் மிக உயர்ந்த பரிசு என்ன என்பதை எந்த பொருள்களும் இன்றி உங்கள் வார்த்தைகளால் வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு அரசர் மூன்றாவது சவாலை அறிவிச்சதும் இளவன் முன் வந்து, என் அன்பு மங்கை, நான் உனக்காக அளிக்க விரும்பும் மிக உயர்ந்த பரிசு இந்த சாம்ராஜ்யத்தின் செல்வத்தை விட பெரியது. நான் எப்போதும் நீயாகவே சிந்திப்பேன். உன் கஷ்டம் வரும்போது என் தோளில் நீ சாய்வாய் என்று காத்திருக்க மாட்டேன். உனக்கு வலிக்கும் போது அந்த வலியை என் நெஞ்சில் உணர்ந்து நீ பேசுவதற்கு முன்பே உன் தேவைகளை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவேன். நீயும் நானும் இரண்டு உடல்கள் அல்ல, ஒரே உணர்வின் பிரதிபலிப்பு என்ற எண்ணத்தோடு வாழ்வேன். இதுதான் நான் உனக்காக அளிக்கப் போகும் பரிசு அப்படிங்கிற உணர்வு பூர்வமான பதில கேட்டதும் அரசவையில இருந்த அனைவருமே அவனுடைய அர்ப்பணிப்பையும் அளவு கடந்த அன்பையும் பார்த்து வியந்து போனாங்க. அடுத்ததா மங்கை ரொம்ப பொறுமையோடவும் ஆழ்ந்த மரியாதையோடவும் தன் கணவனான இளவனை பார்த்து, என் அன்பு கணவரே, உங்களுக்கு நான் அளிக்கும் மிக உயர்ந்த பரிசு நீங்கள் எப்போதும் நீங்களாகவே இருங்கள் என்று நான் அளிக்கும் அனுமதி. நீங்கள் என் விருப்பத்திற்காக அந்த நூலகத்தை சுத்தம் செய்தீர்கள். நான் உங்களுக்காக பாத்தி அமைத்தேன். ஆனால் இந்த அன்பு சங்கிலி உங்களை ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. நீங்கள் பறக்க விரும்பும் போதெல்லாம் நான் உங்கள் இறகுகளை இறுக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் கனவுகளை துரத்தும் போதெல்லாம் உங்கள் துணையாக எப்போதும் உங்களுடனே இருப்பேன். உங்களின் சுதந்திரத்தை, உங்களின் தனிப்பட்ட இருப்பை முழுவதுமாக மதித்து வாழ்வேன். இதுதான் நான் உங்களுக்காக தரப்போகும் ஒரு பரிசு அப்படின்னு சொல்லி தன் கணவனை பார்த்து புன்னகைக்கிறா. இவர்களுடைய வார்த்தைகளை கேட்டதும் அரசரும் அரசியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து புன்னகைச்சுக்கிட்டாங்க. அவர்களுக்குள்ள நடந்த வாக்குவாதம் இப்போ ஒரு தெளிவான முடிவுக்கும் வந்துச்சு. அந்த தம்பதிக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அரசரும் அரசியும் நிறைய பரிசுகளை கொடுத்து வாழ்த்துறாங்க. இதுக்கப்புறம் அரசி தன் கணவனை பார்த்து, மன்னா, தாம்பத்தியம் என்பது அதிகாரமும் இல்லை, முழுமையான சரணடைவும் இல்லை. மன ஒற்றுமை, விட்டு கொடுத்தல், பரஸ்பர அன்பின் வெளிப்பாடு என்று தெரிந்து கொண்டேன் அப்படின்னு கண் கலங்கியபடி சொல்ல அரசரும் உற்சாகமா அந்த சிம்மாசனத்தை விட்டு எழுந்து, இந்த தம்பதியினர் நம் அனைவருக்கும் ஒரு மகத்தான உண்மையை உணர்த்தி விட்டார்கள். உண்மையான தாம்பத்தியம் என்பது ஒருவர் மற்றவரை முழுமையாக புரிந்து கொள்வதிலும் அதே சமயம் அவர்களின் தனிப்பட்ட அடையாளத்தை முழுமையாக மதிப்பதிலும் தான் இருக்கிறது. உங்கள் அன்பின் ரகசியம் இந்த சாம்ராஜ்யத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் பரவட்டும் அப்படின்னு மனப்பூர்வமா வாழ்த்தவும் செஞ்சாரு. இந்த கதை ஒவ்வொரு திருமணமான தம்பதிகளுக்கும் திருமணம் செஞ்சுக்க போறவங்களுக்கும் ஏத்தமான ஒரு கதை தான். இந்த ஜெனரேஷன்ல உண்மையான தாம்பத்தியத்தை பத்தி யார்கிட்டயாவது போய் கேட்டா பல வேடிக்கையான பதில்கள் தான் வரும். ஆனா உண்மையான தாம்பத்தியம் என்னங்கிறத இந்த கதை உங்களுக்கு உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். புரிதல் விட்டு கொடுத்து போறது மட்டும் தாம்பத்தியம் அல்ல, மனப்பூர்வமா ஒருத்தரை ஒருத்தர் ஏத்துக்கிறதும் உண்மையான தாம்பத்தியம் தான். இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க.
அப்படியே இதை யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனே பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுனால எங்களுக்கு எந்த ரெவன்யூஸும் வரப்போறதில்ல. ஆனா இந்த காலத்துல தேவையில்லாத கண்ட கண்ட விஷயங்கள் தான் நிறைய பேரால பார்க்கப்படுது. நீங்க இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்றதுனாலயோ ஷேர் பண்றதுனாலயோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுனாலயும் தான் இந்த மாதிரி நல்ல நல்ல கான்டென்ட் இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்காக நான் போட்டிருக்க எஃபோர்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.